நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்தாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா கிட்ட போய் இதோ பார் வெண்பா, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறும், ஒன்று இழந்தால் தான் ஒன்று நம்ம பெற முடியும். அது போல தான் இந்த அம்மா வந்து நீ இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீ காணாமல் போனது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது, உனக்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், இந்த விஷயத்த நீ அப்பா கிட்ட சொல்லக்கூடாது, அதுவும் நீ இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறதுனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தான் கரெக்டாக உங்களெல்லாம் நான் விட்டு போனால் மட்டும்தான் விஜய் அப்பாவும் கூட இருப்பார், இல்லைன்னா விஜய் அப்பா ஜெயிலில் போட்டுருவாங்க, அதனால் வேறு வழி எனக்கு தெரியல, இந்த டைவர்ஸ் நோட்டில் மட்டும் எப்படியாவது அப்பாவுக்கே தெரியாமல் ஓ மார்க் ஷீட்டில் கையெழுத்து வாங்குற மாதிரி கீழே கையெழுத்து வாங்கினா தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நம்ம மல்லி. உடனே அதை வாங்கி சரிம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், வாஸ்தவம் தான், நீங்கள் என்னை விட்டு எங்கே போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் இருந்தால் விஜய் அப்பா அவங்க கூட இருக்க மாட்டார், விஜய் அப்பாவை ஜெயிலில் போட்டுருவாங்க, அது உனக்கு சொன்னால் புரியாது வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை கொடுக்குறாங்க. வாங்கினோடனே பர்க்கு டர்க்கு புர்க்குன்னு கிழிச்சு போட்டுறாங்க நம்ம வெண்பா குட்டி. உடனே மல்லி உக்காந்து அழுறாங்க, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், ராஜேஸ்வரி வேற இன்னைக்கு ஃபோன் பண்ணுவாளே, அவளுக்கான கரெக்டான எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்கலன்னா அடுத்த செகண்டு விஜய் மேலே பொய்யான ஒரு கேஸை போட்டு விஜய் உள்ளே தள்ளுறதுக்கு கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டாங்க. அப்படியே விஜய் உள்ளே தள்ளுவார். நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பே போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே குழப்பமே வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். ஏன்டா இந்த மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, தரமான சம்பவங்கள் சேர்த்துல அவர் ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எல்லாமே வெண்பா போயிட்டு விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே விஜய் புரிஞ்சுக்கிறாரு, ஓஹோ இதுதான் விஷயமா, இத்தனை நாள் விலகி விலகி போனதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜேஸ்வரி தானா, ஓ ரஞ்சிதம் நான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் சொல்ல போகிறாளா, அவள் எப்போ பார்த்தான்னு சொல்லிட்டு என் மேலே அவாண்டமாக ஒரு பழி போடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாலும் அவளை நான் சும்மா விட மாட்டேன், கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அவளுக்கு சரியான பாடத்தை நான் புகட்டி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, அது போல் கண்டிப்பாக செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய இக்கட்டான விஷயம் நடக்குங்க. எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு போகணும். நம்ம விஜய் போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட பேசலாமா இல்லை ஃபஸ்ட்டு கோர்ட்டுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிடறாங்க. இந்த மாதிரி என் மேலே தேவையில்லாமல் அவதூறான பழியை போட்டு என் குடும்பத்துலேருந்து எங்கள் ரெண்டு பேரும் பிரிக்க பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் எங்களுக்கு இடையே உருவாக்குறாங்க சண்டைகளை. அவங்கள இதே மாதிரி விட்டு இருந்தால் எனக்கு மன உளைச்சல் ஆகுது, அவங்கள ஃபஸ்ட்டு கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேஸ் கொடுக்குறாரு. இது எல்லாமே விசாரிச்சு பார்க்குற போலீஸும் ஒரு பக்கம் இதெல்லாம் உண்மைதான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு ராஜேஸ்வரி இழுத்துன்னு வராங்க. நீ சொன்னது எல்லாமே ஓகே தாம்மா, விஜய் கொலை பண்ணாருன்னு வச்சுப்போம், அதுக்கான எவிடன்ஸ் ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குன்னு தானே சொன்னேன், அந்த ஆதாரத்தை கொடு, நானே அவனை ஜெயிலில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. அந்த இடத்துல ரஞ்சிதத்தை வர வச்சு இவ தான் ஆதாரம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம தலைவங்கிறால அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போலீஸ்காரர் பக்கம் இந்த கான்ஸ்டபிள் வந்துச்சு, கான்ஸ்டபிள் இப்போ ஒரு டெட் பாடி அங்கே கழுத்து துண்டாயிட்டு விழுந்துருந்துச்சு, அதை யார் வெட்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நாங்கள் இந்த அம்மாக்கிறாங்களே இவங்க தான் சார், என் கண்ணு முன்னாடி தான் சார், அதுவும் இப்படி கத்தி எடுத்து சார் புருக்குன்னு வெட்டி விட்டாங்க. ஐயோ சார் நான் எதுவுமே பண்ணல, இவர் பொய் சொல்கிறாரு. ஏமா இவருக்கும் உனக்கு எதனா விரோதமா, இல்லை எதனா முன்பகை பின்பகுதா, யாருன்னே ஒன்று தெரியாது இவருக்கு, இவரை ஏன் பொய் சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சார் எவிடன்ஸ் கேளுங்க, சும்மா அந்த பார்த்ததெல்லாம் வச்சுன்னா அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், இதுக்கெல்லாம் ஆதாரம் தான் மட்டும் தான் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே தாம்மா நானும் சொல்கிறேன், நீ ஆதாரத்தையே எட்டுனாராமா வாயிலே வாய்ஸ் அவுடால் விட்டுன்னு நான் எப்படிமா நம்ப முடியும்? உன் பேச்சை கேட்டு நான் ஒருத்தர் மேலே பழி போட முடியுமா சொல்லு? அதுக்கான கரெக்டான எவிடன்ஸ் இருந்தால் நான் கரெக்டாக ஜெயிலில் தள்ளி அவனுக்கான தண்டனையை நான் கண்டிப்பாக வாங்கி தருவேன். இப்போதைக்கு நீ போயிட்டு உன் வேலையை பாரு, அப்படி இல்லைனா மான நஷ்ட கேஸ் போட்டு உன்னை 3 மாதம் ஜெயிலையும் இந்த மாதிரி மான நஷ்ட அவரை வந்து மனதளவு ரொம்ப புண்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலைக்கும் போக முடியல, ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 10 லட்சம் உங்கள்கிட்ட வந்து பிடிங்கி தந்துடுவேன், நீ இப்போ ஓடுறியா இல்லை உன்னை ஒரேடியாக செஞ்சு விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ராஜேஸ்வரி அங்கேருந்து மௌனத்தோட கிளம்பி போயிடுறாங்க. என்னடா இது, நாம ஒரு பிளான் போட்டால் இது ஒரு பிளான் ஆகுது. உடனே நம்ம விஜய் வந்து மல்லி எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணினா மட்டும்தான் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா வரும், அது மூலிமா நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில் போனோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, புரிஞ்சு நடந்துப்பேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.